தற்பொழுது மக்கள் சென்று வாக்களித்த வாக்குகளை உங்களுக்கு தரப்போகின்றேன். பொலனறுவை மாவட்டத்தில் பொலனறுவை ஆசனத்தில் கிடைக்கப்பெற்ற வாக்குகள் அனுரகுமார திசாநாயக் அவர்கள் ஐம்பத்தி ஆறாயிரத்தி நானூற்று முப்பத்தி ரெண்டு வாக்குகளை பெற்று நூற்றுக்கு நாற்பத்தி நான்கு தசம் பூஜ்ஜியம் ஆறு என்ற சதவிகித அடிப்படையில் முதலாம் இடத்தில் இருக்கின்றார். சஜித் பிரேமதாஸ் அவர்கள் நாற்பத்தி ஏழாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூன்று வாக்குகளை பெற்று நூற்றுக்கு முப்பத்தி ஏழு தசம் நான்கு நான்கு என்ற சதவிகித அடிப்படையில் இரண்டாம் இடத்தில் இருக்கின்றார். அதே போன்று ரணில் விக்ரமசிங்க அவர்கள் பதினேழாயிரத்து எழுபத்தி இரண்டு வாக்குகளை பெற்று நூற்றுக்கு பதிமூன்று தசம் மூன்று மூன்று என்ற சதவிகித அடிப்படையில் மூன்றாம் இடத்தில் இருக்கின்றார். நாமல் ராஜபக்ஷ அவர்கள் இரண்டாயிரத்து நூற்று நாற்பத்தி ஏழு வாக்குகளை பெற்று நூற்றுக்கு ஒன்று தசம் அறுபத்தி எட்டு என்ற சதவிகித அடிப்படையில் அவர் நான்காம் இடத்தில் இருக்கின்றார். இதே வேளையில் பொலனறுவையில் மொத்தமாக பதிவு செய்யப்பட்ட வாக்குகள் ஒரு லட்சத்தி ஐம்பத்தி ஒன்பதாயிரத்து அறுநூற்று பதிமூன்று வாக்குகள். இதில் மக்களால் இடப்பட்ட வாக்குகள் ஒரு லட்சத்து முப்பத்த முப்பதாயிரத்து நூற்று நாற்பத்தி இரண்டு வாக்குகள். இதில் இரண்டாயிரத்து நூற்று நாற்பத்தி ஒன்பது வாக்குகள் செல்லுபடியாகாத வாக்குகள், நிராகரிக்கப்பட்ட வாக்குகள். அதே போன்று செல்லுபடியாக ஏற்றுக்கொள்ளக்கூடிய வாக்குகள் ஒரு லட்சத்தி இருபத்தெட்டாயிரத்து தொன்னூற்றி மூன்று வாக்குகள் செல்லுபடியாக கூடிய வாக்குகளாக இருக்கின்ற இந்த சந்தர்ப்பத்தில் மற்றொரு தகவல் கிடைத்திருக்கிறது. ரத்னபுர பலங்கொட ஆசனத்தில் கிடைக்கப்பெற்ற ஒரு தகவல் என்னவென்றால், அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் முப்பத்தாறாயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்றி ஒன்பது வாக்குகளை பெற்று முதலாம் இடத்தில் பலாங்கொட பிரதேசத்தில் அவர் இடம் பிடித்திருக்கின்றார். அதேவேளை சஜித் பிரேமதாஸ் அவர்கள் முப்பத்தாறாயிரத்து எண்ணூற்று முப்பத்தி நான்கு வாக்குகளை பெற்று நூற்றுக்கு முப்பத்தி ஒன்பது தசம் இரண்டு நான்கு என்ற சதவிகித அடிப்படையில் இரண்டாம் இடத்தில் இருக்கின்றார். அதே போன்று ரணில் விக்ரமசிங்க அவர்கள் பதினான்காயிரத்து இருநூற்று அறுபத்தி ஐந்து வாக்குகளை பெற்று நூற்றுக்கு பதினைந்து தசம் இரண்டு என்ற சதவிகித அடிப்படையில் அவர் மூன்றாம் இடத்தில் இருக்கின்றார். நாமல் ராஜபக்ஷ அவர்கள் இரண்டாயிரத்து நானூற்று தொண்ணூத்தி இரண்டு வாக்குகளை பெற்று நூற்றுக்கு இரண்டு தசம் ஆறு ஐந்து என்ற சதவிகித அடிப்படையில் அவர் நான்காம் இடத்தை பெற்றிருப்பது குறிப்பிடத்தக்க விடயமாக இருக்கின்ற இதே சந்தர்ப்பத்தில் ரத்னபுர பலாங்கொட பிரதேசத்தில் வந்து பதிவு செய்யப்பட்ட வாக்குகள் ஒரு லட்சத்து பதினேழாயிரத்து ஐநூற்று ஏழு வாக்குகளாக இருக்கின்ற சந்தர்ப்பத்தில் தொன்னூற்றி ஐயாயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒரு வாக்குகள் அங்கு இடப்பட்டிருக்கின்றது. அதே போன்று இரண்டாயிரத்து எண்பது வாக்குகள் நிராகரிக்கப்பட்ட வாக்குகளாக இருக்கின்ற சந்தர்ப்பத்தில் ஏற்றுக்கொள்ளக்கூடிய வாக்குகளாக தொன்னூற்றி மூவாயிரத்தி எண்ணூற்றி அறுபத்தி ஒரு வாக்குகள் அங்கு கிடைக்கப்பெற்றிருக்கிறது. அதே போன்று ரத்னபுர மாவட்டத்தில் மறுபடியும் ரத்னபுர ஆசனத்தில் கிடைக்கப்பெற்ற மற்றொரு தகவலை நாங்கள் பார்ப்போமாக இருந்தால் அனுரகுமார திசாநாயக் அவர்கள் நாற்பத்தோராயிரத்து எழுபத்தி ஐந்து வாக்குகளை பெற்று முன்னணியில் இருக்கிறார். அதே போன்று சஜித் பிரேமதாஸ் அவர்கள் முப்பத்தி இரண்டாயிரத்தி நூற்றி முப்பத்தி மூன்று வாக்குகளை பெற்று நூற்றுக்கு முப்பது தசம் ஐம்பத்தி நான்கு என்ற சதவிகித அடிப்படையில் இரண்டாம் இடத்தில் இருக்கின்றார். அதே போன்று ரணில் விக்ரமசிங்க அவர்கள் இருபத்தி ஐயாயிரத்து ஐநூற்று எண்பத்தி ஒன்பது வாக்குகளை பெற்று நூற்றுக்கு இருபத்தி நான்கு தசம் மூன்று இரண்டு என்ற சதவிகித அடிப்படையில் அவர் மூன்றாம் இடத்தில் இருக்கின்றார். நாமல் ராஜபக்ஷ அவர்கள் இரண்டாயிரத்து அறுநூற்று எழுபத்தி எட்டு வாக்குகளை பெற்று நூற்றுக்கு இரண்டு தசம் ஐந்து ஐந்து என்ற சதவிகித அடிப்படையில் நான்காம் இடத்தில் இருக்கின்றார். இதே வேளையில் ரத்னபுர ரத்னபுர ஆசனத்தில் கிடைக்கப்பெற்றிருந்த பதிவு செய்யப்பட்ட வாக்குகள் ஒரு லட்சத்தி முப்பத்தோராயிரத்து ஐநூற்றி இருபத்தி இரண்டு வாக்குகளாக இருக்கின்ற சந்தர்ப்பத்தில் ஒரு லட்சத்து ஏழாயிரத்து நூற்று எண்பத்தி நான்கு வாக்குகள் மக்களால் இடப்பட்டிருக்கின்றது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தி இரண்டு வாக்குகள் நிராகரிக்கப்பட்ட வாக்குகளாக இருக்கின்ற சந்தர்ப்பத்தில் ஒரு லட்சத்து ஐயாயிரத்து இருநூற்றி பன்னிரண்டு வாக்குகள் ஏற்றுக்கொள்ளக்கூடிய வாக்குகளாக அங்கு பதிவாகி இருக்கின்றது. இதே சந்தர்ப்பத்தில் பொலனறுவை மாவட்டத்தில் மொத்தமாக கிடைக்கப்பெற்ற வாக்குகளின் அடிப்படையில் அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் ஒரு லட்சத்தி முப்பதாயிரத்தி எண்ணூற்றி எண்பது வாக்குகளை பெற்று நூற்றுக்கு நாற்பத்தி ஆறு தசம் பன்னிரண்டு சதவிகித அடிப்படையில் முதலாம் இடத்தில் இருக்கின்றார். அதே போன்று சஜித் பிரேமதாஸ் அவர்கள் ஒரு லட்சத்து எழுநூற்று முப்பது வாக்குகளை பெற்று முப்பத்து ஐந்து தசம் நாற்பத்தி ஒன்பது என்ற சதவிகித அடிப்படையில் இரண்டாம் இடத்தில் இருக்கின்றார். அதே போன்று ரணில் விக்ரமசிங்க அவர்கள் முப்பத்தாறாயிரத்து தொள்ளாயிரத்து எட்டு வாக்குகளை பெற்று நூற்றுக்கு பதிமூன்று சதவீத அடிப்படையில் மூன்றாம் இடத்தில் இருக்கின்றார். அதே போன்று நாமல் ராஜபக்ஷ அவர்கள் மொத்தமாகவே பொலனறுவை முழுவதுமே பெற்ற வாக்குகள் வந்துட்டு ஐயாயிரத்து ஐநூற்று தொண்ணூத்தி நான்கு வாக்குகளாக இருக்கின்ற சந்தர்ப்பத்தில் நூற்றுக்கு ஒன்று தசம் ஒன்பது ஏழு சதவிகித அடிப்படையில் நான்காம் இடத்தில் இருக்கின்றார் என்பது குறிப்பிடத்தக்க ஒரு விடயமாக இருக்கின்ற சந்தர்ப்பத்தில் மற்றும் ஒரு தகவல் வந்திருக்கிறது. ANURADAPURA Horawapothana என்கின்ற ஆசனத்தில் இருக்கின்ற ஒரு தகவலின் அடிப்படையில் எங்களுக்கு கிடைக்கின்ற வாக்குகள் எப்படி என்றால், சஜித் பிரேமதாஸ் அவர்கள் முப்பதாயிரத்து எண்ணூற்று முப்பத்தி எட்டு வாக்குகளை பெற்று நூற்றுக்கு நாற்பத்தி மூன்று தசம் அறுபத்தைந்து என்ற சதவிகித அடிப்படையில் முதலாம் இடத்தில் இருக்கின்றார். அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் இருபத்தெட்டாயிரத்து ஐநூற்று எண்பது வாக்குகளை பெற்று நூற்றுக்கு நாற்பது தசம் நான்கு ஆறு என்ற சதவீத அடிப்படையில் இரண்டாம் இடத்தில் அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் வந்திருக்கிறார். அதே போன்று ஏழாயிரத்து முன்னூற்று தொண்ணூத்தி ஐந்து வாக்குகளை பெற்று நூற்றுக்கு பத்து தசம் நான்கு ஏழு என்ற சதவிகித அடிப்படையில் ரணில் விக்ரமசிங்க அவர்கள் மூன்றாம் இடத்தில் பெற்று பிடித்திருக்கின்றார். அதே போன்று நாமல் ராஜபக்ஷ அவர்கள் ஆயிரத்து அறுநூற்று முப்பத்தி ஒரு வாக்குகளை பெற்றிருக்கின்றார். நூற்றுக்கு ரெண்டு தசம் மூன்று ஒன்று என்ற சதவிகித அடிப்படையில் அவர் நான்காம் இடத்தை பெற்றிருக்கிறார் என்பது குறிப்பிடத்தக்க ஒரு விடயமாக இருக்கிறது. எனவே ANURADAPURA Horawapothana பிரதேசத்தில் கிட்டத்தட்ட அதிகமான வாக்குகளை பெற்ற சஜித் பிரேமதாஸ் அவர்கள் தான் முன்னணியில் இருக்கிறார் என்பது குறிப்பிடத்தக்க ஒரு விடயமாக இருக்கிறது. எனவே உங்களுடைய கருத்துக்களை நிச்சயமாக தெரியப்படுத்துங்கள். மற்றும் ஒரு தேர்தல் முடிவோடு நான் உங்களை சந்திக்கிறேன்.